வணக்கம் மக்களே, வணக்கம். நம்ம karumbu kattu channel பார்த்து கொண்டு இருக்கோம் அனைத்து மக்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேங்க. இன்றைக்கி நான் ஒரு நாட்டுப்புற பாட்டு பாட போகிறேன், வண்டி மாட்டு பாட்டு. அந்த வண்டி மாட்டு பாட்டோட கருத்து என்னன்னாக்கா, ஒரு இளைஞன் தனக்கு பொண்ணு பார்க்க போகிறான். அப்போ அவனுக்கு சந்தோஷம். அவன் சந்தோஷத்தை பாட்டாலேயே வெளிப்படுத்துகிறான். இந்த பாட்டை நான் சொந்தமாக எழுதி சொந்தமாக மெட்டு போட்டு நான் இப்போ பாடுறேங்க. இந்த பாட்டை நீங்கள் கேளுங்க மக்களே, கேளுங்க. கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு கண்ணனூர் சாலையில் பொண்ணு ஒன்று தேடி போகிறேன். நான் பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ண போகிறேன். நல்லந்தொர சாமி கிட்ட சூடம் ஒன்று ஏற்றி வச்சு நல்ல செய்தி கேட்க போகிறேன். என் சாமி கிட்ட நல்ல செய்தி கேட்க போகிறேன். தந்தானே தானே நானே நானே தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானே. கட்டான கட்டழகி கண்ணுமையும் வச்சழகி கண்ணனூரி பொண்ணு இருக்கு கதிரவனும் சொன்ன செய்தி. நான் கதிரவனும் சொன்ன பொண்ண கண்ணால பார்க்க வேணும். கண் சிமிட்டி பேசும்போது கண்ணழக ரசிக்க வேணும். வெரசா ஓடுங்க காளைகளே சீக்கிரம் பொண்ணை பார்க்கணுமே. வெரசா ஓடுங்க காளைகளே சீக்கிரம் பொண்ணை பார்க்கணுமே. கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு கண்ணனூர் சாலையில் பொண்ணு ஒன்று தேடி போறேன். நான் பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ண போறேன். ஏலேலங்கோ ஏலேலங்கோ ஏலேலோ ஏலேலங்கோ ஏலேலங்கோ ஏலேலோ ஏலேலங்கோ ஏலேலங்கோ ஏலேலோ ஏலேலங்கோ ஏலேலங்கோ ஏலேலோ.
தேர் போல நடையழகி தேன் சுவையா பேச்சழகி தெரணியில பொண்ணு இருக்கு ராமலிங்கம் சொன்ன செய்தி. நான் ராமலிங்கம் சொன்ன பொண்ண நல்ல நாளில் பார்க்க போறேன். ஊரெல்லாம் கூட்டி வச்சு சம்மதத்தை கேட்க போறேன். வெரசா ஓடுங்க காளைகளே சீக்கிரம் பொண்ண பார்க்கணுமே. வெரசா ஓடுங்க காளைகளே சீக்கிரம் பொண்ண பார்க்கணுமே. கட்ட வண்டி ஓட்டிக்கிட்டு கண்ணனூர் சாலையில பொண்ணு ஒன்று தேடி போறேன். நான் பொண்ணை பார்த்து கல்யாணமும் பண்ண போறேன். நல்லாந்தொர சாமி கிட்ட சூட ஒன்று ஏற்றி வச்சு நல்ல செய்தி கேட்க போறேன். என் சாமி கிட்ட நல்ல செய்தி கேட்க போறேன். தந்தானே தானே நானே நானே தானே நானே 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 தந்தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே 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 தானே நானே நானே நானே. என்ன மக்களே, இந்த பாட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு இந்த பாட்டினுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம கரும்பு கட்டு சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் சமுதாய கருத்தோடு நாட்டுப்புற கலைகளை வச்சு தான் நான் பாடல் எழுதுவேன். நிறையா சினிமா படத்துக்காக நான் எழுதினேன். அதெல்லாம் நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கிறது கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அதனால் நான் யூடியூப்பில் நான் பாடிக்கிட்டு இருக்கிறேன். இந்த பாட்டெலாம் நான் சொந்தமாக எழுதி சொந்தமாக மெட்டு போட்டு சொந்தமாக நான் பாடுற பாட்டு தான் இந்த சேனலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம கரும்புக்கட்டு சேனலுக்கு ஆதரவு கொடுங்க மக்களே. அடுத்த வீடியோவில் அருமையான பாடல், பெண்களை புகழ்ந்து பேசுகிற வரிகள் தான். அந்த பாட்டை கேட்குறதுக்கு நீங்கள் ரெடியாக இருங்க மக்களே. இந்த வீடியோவை முடிச்சுக்கிட்டு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். திரைப்பட பாடலாசிரியர் நட்சத்திரன். வணக்கம் மக்களே, வணக்கம், நன்றி.